Hi hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mettur parcel service open box packing video தாங்க. ஸோ மேட்டூர் பார்சல் சர்வீஸ்னால் என்ன, அது எவ்வளோ கொரியர் சார்ஜ் வரும், எப்படி பேக் பண்ணி அனுப்புகிறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய ஆஃபர்ஸோட எப்போவுமே வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது மேட்டூர் பார்சல் சர்வீஸ். இது பார்த்திங்கன்னா ஒரு லாரி சர்வீஸ். நீங்கள் தான் போய் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுறதுனால ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. ஒரு பாக்ஸ்க்கு நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நூற்றி அறுபது ரூபாய் அந்த மாதிரி கொரியர் சார்ஜ் வரும். ஒரு பாக்ஸில் நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் த்ரீ பிளான்ட்ஸ் வைக்க முடியும். அதுவே நீங்கள் அதுவே நீங்கள் ஃபைவ் கேஜ் பிளான்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா, சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் ஃபைவ் டு சிக்ஸ் பிளான்ட்ஸ் வைக்க முடியும். இதுவே ஒன் கேஜ் பிளான்ட்ஸ் வாங்குறீங்கன்னா டுவெண்ட்டி பிளான்ட்ஸ் பக்கம் வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓப்பன் பாக்ஸ் பேக்கிங் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கணும். ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்ட்டுக்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜும் சென்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் பிளான்ட்டை ரிசீவ் பண்ணும்போது கொரியர் சார்ஜ் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். எம்எஸ்எஸ் எம்எஸ்எஸ் மட்டும் தான் சென்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டால் நம்ம வந்து எம்எஸ்எஸ் பார்சல் அண்டு ப்ரொஃபஷ்னல் கொரியரில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். Professional all over India available, ninety percent home delivery பண்ணுவாங்க. நீங்கள் வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னா மட்டும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. உங்கள் ஏரியா பொறுத்து, ஒவ்வொரு ஏரியா பொறுத்து கொரியர் ஆஃபீஸில் எப்படி பண்ணுறாங்களோ அது. ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம், உங்களோட டவுட்லாம் கிளியர் பண்ணிட்டு. ஓகேவா? ஓகே, இப்போ யார் யார் எங்கெங்கே இருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, எப்படி பேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் லைவாகவே காட்டுறோம். ஸோ பிளான்ஸ் செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக குவாலிட்டியாக எப்போவுமே ஜிடிஎஸ் நர்சரியில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வாங்குகிற கஸ்டமருக்கு தெரியும். எம்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் கால் பண்ண மாட்டாங்க. நாங்கள் டிஸ்பேச் பண்ணும்போது உங்களுக்கு நார்மல் மெசேஜ், நீங்கள் எந்த நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு நார்மல் மெசேஜ் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியா எம்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு நார்மல் மெசேஜ் வரும். கால் பண்ண மாட்டாங்க. நாங்கள் டிஸ்பேச் பண்ணதுலேருந்து ஒன் அண்ட் ஆஃப் டேஸில் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். ஒன் அண்ட் ஆஃப் டேஸ் அல்லது ரெண்டு நாள், ஒரு ஒன்றரை நாள் இல்லை ரெண்டு நாளில் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஸோ நீங்கள் தான் கால் பண்ணி கேட்டுட்டு போய் வாங்கிக்கணும். ஸோ நாங்கள் பேக் பண்ணி முடிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணிடுவோம். ஃபோட்டோ சென்ட் பண்ணி அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ராக்கிங்கும் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ட்ராக் பண்ணியும் வாங்கிக்கலாம். நாங்கள் அனுப்புகிற அந்த பில்லில் உங்களுக்கு கியூஆர் கோடுக்கு மேலே உங்கள் நியரில் இருக்கிற எம்எஸ்எஸ் ஆஃபீஸோட ஃபோன் நம்பர் வித் அட்ரஸோடு இருக்கும். ஸோ நீங்கள் கால் பண்ணி ஏதாவது டவுட்டுனா கேட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஓகே, வள வளன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் யார் எங்கே எங்கே இருந்து எத்தனை பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாலம்பட்டி எம்எஸ்எஸ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ஸ் எல்லாமே. ஸோ அழகான ஆரஞ்சு ஜெடிகா ரோஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரே செடியில் கலர் கலராக பூக்கள் பூக்கக்கூடிய அழகான love and peace rose. Next பார்த்தீங்கன்னா செடிகளில் நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ரொம்ப சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பட்டன் பன்னீர் ரோஸு. இந்த மூணு பிளான்ஸும் புக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா பார்த்திமா காலேஜுக்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். இவங்க டோட்டலாக நாலு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. Bora Bora rose, button paneer rose, Bora Bora rose, birthday party rose. Next பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு கொடி ரோஸு. எல்லாமே ஃப்ளவர்ஸ்லாம் உள்ளே இருக்குது. எல்லாமே மொட்டுக்களோட தாங்க சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மிராபல் வெரைட்டி ரோஸு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ரோஸும் இருக்குது. ஒரே கவரில் ரெண்டு ரோஸும் இருக்குது. இதில் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல் தான். இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா பிளான்ஸும் மிக்சடாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ போகன்விலா ரோஸ் மிக்சரும் table rose cuttings ten colours. Next பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம் கிரேப்ஸு சூப்பராக இருக்குங்க. கிரேப்ஸ் பிளான்ட்லாம் செம்ம சூப்பராக ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு மெடிசினல் பிளான்ட்ஸு இந்த லோ ரேஞ்சில் இருக்கக்கூடிய பிளான்ட்டோட வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு கேஷவர்தினி, அப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் பிளான்ட்டு ரெண்டு பிளான்ட்டு இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. மார்க்கெட் லெமன்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ செம்ம ஒர்த்து உங்களுக்கு. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த அளவுக்கு பிரான்ச்சஸோட இந்த அளவுக்கு ஒர்த்தாக பிளான்ட்டு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஜெயங்கொண்டம் எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பிளான்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடி எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல் தாங்க இது. வியட்நாம் மால்டா ஆரஞ்சு சூப்பராக உங்களுக்கு வந்து பிஞ்சுகளோடைய அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடையில் ஒரு நல்ல ஆரஞ்சு கலரில் வச்சுருப்பாங்க, சீல் ஒட்டி அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் புக் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா எம்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இதை விட குட்டி பாக்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு three to four plants minimum order பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சேஃபாக வந்து சேரும். இல்லைன்னா இந்த மாதிரி அட்டைலாம் வச்சு நாங்கள் உங்களுக்கு ரிஸ்க் எடுத்து அனுப்ப வேண்டியதாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை எம்எஸ்எஸ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை எம்எஸ்எஸ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம், பாரிஜாதம் பிளான்ட்ஸு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு அராபிக் பன்னீர் ரோஜா, இது பார்த்தீங்கன்னா ஜெடிகா ரோஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ், இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆம், ரெண்டு பாக்ஸாக வச்சுருக்கோம். இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் ரோஸு, அப்புறம் காஷ்மீரி ரோஸு, இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. Kashmiri rose small plants, black rose budget friendly mother plant, அப்புறம் பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸு, இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு அனுப்பி வைக்கக்கூடிய பார்சல். இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட பிளான்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் ரோஸு, ரொம்ப அழகான பிளாக் ரோஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸ், அழகான பேபி பாரடைஸ் ரோஸு, ரொம்ப க்யூட்டாக கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ப பிங்க்கு பட்டன் ரோஸ், கொத்து கொத்தா பூக்கள் கொடுக்கக்கூடிய pink button rose, any time பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஆரஞ்சு நாட்டு ரோஸு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Mirabel red, yellow stripe, gold with orange, Kashmiri rose, இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ குவாலிட்டியாக பிளான்ஸை சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் நீ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேலம் கோரிமேடு எம்எஸ்எஸ்லேருந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக டென் பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்டில் சூப்பரான ஒரு அராபிக் பன்னீர் ரோஸா, அப்புறம் பார்த்தீங்கன்னா white avalanche rose, black rose, Kashmiri rose, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ரைப்பு, அப்புறம் இருவாச்சி மல்லி, குண்டு மல்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா டேலியா. ஸோ சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஹ், வரி டிசம்பர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் not rose, இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்ரீபெரும் கோயம்புத்தூரா. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய எம்எஸ்எஸ் பிரான்ச் இருக்குது. ஸோ உங்கள் மொபைலில் கூகுளில் போயிட்டு நியர்பை எம்எஸ்எஸ் ஆஃபீஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நியரில் எந்த லொக்கேஷன் இருக்கோ அந்த லொக்கேஷன் காமிக்கும். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்ரீ பெரம்புதூரில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸு, போரா போரா, இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஐயோ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேபி ரொமான்டிக்கா இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க டோட்டலாக செவன் பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பிரியடமா ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டேஸு ரெண்டு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சிக்கு சென்ட் பண்ணுறோம். டோட்டலாக டுவெண்ட்டி பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. ஜாஸ்மின் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து புக் பண்ணியிருக்காங்க. பச்சை மல்லி அஞ்சு பிளான்ட்டு, நித்திய மல்லி அஞ்சு பிளான்ட்டு, வெத்தலை, பார் பவள மல்லி, கிரேப்ஸ் இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா டவுன் ஹாலுக்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல் தாங்க. ஸோ சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. த்ரீ பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கோல்டு வித் ஆரஞ்சு, அப்புறம் எல்லோ ஸ்ட்ரைப்பு, அப்புறம் அழகான baby pink H D rose. Next பார்த்தீங்கன்னா இந்த பார்சல் சென்னை மேடவாக்கத்துக்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் நாலு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட் மதர் பிளான்ட்ஸில் ஒரு ஃபோர் பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. Fanta orange H D rose, black magic rose,
அது தூக்கி அதில் போடணும்.
pink H D rose, அப்புறம் பார்த்தீங்கன்னா அரபிக் பன்னீர் ரோஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ ஹெச்டி ரோஸ் இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய பார்சல்ஸ் இருக்குது. ஸோ ஃபுல்லாக சொல்லிகிட்டே போனால் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் எம்எஸ்எஸ் பார்சலில் ஓப்பன் பாக்ஸை நாங்கள் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லை, எந்தெந்த ஏரியாவில் எங்கெங்கே எம்எஸ்எஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த வீடியோ மூல மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி லைவ் பிளான்ஸ் ஆன்லைனில் வேணும் அப்படின்னா நம்ம GTS Nursery யில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.